இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால் மாத ராசி பலன் வரிசையில் நாம் காண இருப்பது பிப்ரவரி மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள் எனது அன்புள்ளம் கொண்ட மீனராசி நேயர்களே ஐயா இந்த மாத தொடக்கமே நம்மளுக்கு ஒன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நம்மளை எந்த ஒரு தொந்தரவும் இனிமேல் கிடையாது என்பதை உறுதிப்படுத்தி கொள்ளலாம் ஐயா நம்மளுக்கு ரெண்டுக்கும் ரெண்டாம் அதிபதியும் அவரே தான் செப்பாய் பகவான் தான் அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும் ஒன்பதாம் அதிபதியும் அவரே தான் நம்மளுக்கு மீனராசி பொறுத்த வரைக்கும் மேன்மை தரக்கூடிய இடத்துல தான் கிரகங்கள் எல்லாமே அமர்ந்திருக்க போகின்றது சனி பகவான் மட்டும்தாங்க சுவாமி விரயத்தில் இருக்கார் அதே இடத்துக்கு ஒரு பனிரெண்டு தேதிக்கு அப்புறம் தான் சூரிய பகவான் வரார் புத பகவான் வராது இரண்டாம் இடத்தில் குரு பகவான் இருக்கார் ஜென்மத்தில் ராகு பகவான் ஏழாம் இடத்தில் கேது பகவான் அமர்ந்திருக்கார் ஐயா ஆனால் நம்மளுக்கு ரெண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஒன்பதாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் நம்ம பதினோராம் அதிபதி என்று சொல்லக்கூடிய மகர ராசியில் உச்சம் போகிறார் அதுவே பெரிய சிறப்பு அல்லவா எட்டுக்கும் மூன்றுக்கும் உடையவரை அவர் உச்சம் பெறக்கூடிய ராசியோடு ஜாயின் பண்ணுறாருங்க ரொம்ப சூப்பருங்க இதுவரை நம்மளுக்கு கிடைக்காத ஒரு பலாபலங்கள் இறைவன் நம்மளுக்கு கொடுத்த வாக்கியமே இந்த வார பதினோராம் இந்த ரெண்டாம் மாதம் பதினோராம் இடத்தில் செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று ஒரு ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் பதிவு அந்த பார்வை முழுவதும் நேரடியாக பதிவு சுவாமி லக்ஷ்மி கடாட்சம் என்றால் இந்த பிப்ரவரி மாதம் தாங்க உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம் கண்டிப்பாக கிடைங்க சாமி எதனா ஒரு ஆஃபர் கண்டிப்பாக வரும் இறைவனே எதனா ஒரு பதினாறு செல்வத்தில் ஏதோ ஒரு செல்வத்தை நம்மளுக்கு கொடுக்க தான் போகிறான் பாக்கியம் என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தை கண்டிப்பாக கொடுப்பார் இந்த வாட்டி மீனராசிக்கு கண்டிப்பாக உண்டு சாமி இந்த பிப்ரவரி மாதம் நீங்களே எதிர்பார்த்துருந்தேன் இது வரைக்கும் நான் ஐயா எனக்கு குழந்தை பேரே இல்லை எனக்கு திருமணமே நடக்கலை அந்த மாதிரி சூழ்நிலையில் வாழ்ந்துட்டுருக்கின்ற மீனராசிக்கார் அனைவருக்கும் இது ஒரு பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய மாதம் என்றால் இந்த பிப்ரவரி மாதம் நீங்கள் எடுத்துக்கலாம் சார் எடுத்துங்க சாமி தைரியமாக எடுத்துங்க பதினொன்றில் என்ன கிரகம் இருக்குதோ அது ஐந்தாம் இடத்தை பார்க்கும் கண்டிப்பாக லாபாதிபதி உங்களுக்கு லாபத்தை தான் கொடுப்பார் ரெண்டாம் அதிபதி பதினொன்றில் சம்பந்தப்படும் பொழுதெல்லாம் காதல் காதல் சம்பந்தப்பட்ட உணர்வுகள் நம்மளுக்கு தோன்றும் திருமண தடை விலகும் தோஷங்கள் நிவர்த்தி அடையும் நம்முடைய தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தி அடையும் செவ்வாய் சுக்கரன் சேர்க்கை என்பது விபரீத ராஜயோகம் என்று சொல்வார்கள் அது நீச்சம் பெறும்பொழுது தான் தன்மை மாறும் அதுவே உச்சம் பெற்று பகவானோடு சேர்ந்து சுக்கர பகவானை சேரும்போது விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தி அந்த லக்ஷ்மி கடாட்சம் லக்ஷ்மிக்கான உறுதி யாரானால் அது சுக்கர பகவான் தான் செவ்வாயோடைய பார்வை நேரடியாக கடகத்து மேலே விழும் இவங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படத்தக்கும் ஐயா வேலை இழப்பு இழந்தவர்களோட இந்த முறை வேலையில் ஒரு பெரிய முன்னேற்றத்தை தரப்பு இந்த மாதம் ரொம்ப சிறப்புங்க மனதளவை இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் விலக போதுங்க கண்டிப்பாக விலகும் நன்மை தரக்கூடிய விஷயத்தில் கிரகம் அமர்ந்துருக்குதுங்க ஹனி பகவான் மட்டும்தான் விரயத்தில் இருக்கார் ஒரு பதிமூன்று தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் இடம்பெயர்றாரு ஏன்னா அவர் இடம்பெயர்ந்து தான் திருணும் வேறு வழி கிடையாது ஆறாம் அதிபதி அல்லவா அவர் பனிரெண்டில் இடத்துக்கு வராரு புதன் பகவான் நம்மளுக்கு நான்கா நான்காம் அதிபதி அவரே தான் ஏழாம் அதிபதி அவர் தான் அவரும் அந்த பதிமூணு தேதிக்கு அப்புறம் இடம்பெயர்வார் வேறு யாரும் இடம்பெயரக்கூடிய காலம் இந்த மாதம் கிடையாதுயா குரு பகவான் ரெண்டில் தான் இருக்கார் உங்களுக்கு மேன்மை லக்ஷ்மி கடாட்சம் என்று இந்த முறை லக்ஷ்மி கடாட்சம் பிப்ரவரி மாதம் அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஆறானா மீனராசிக்காரங்க கண்டிப்பாக அதிர்ஷ்டம் அழைப்பார் புத்திர கண்டிப்பாக சிறக்கும் அல்லது பூர்வீக சொத்துக்கள் நம்மளுக்கு வந்து சேரக்கூடிய காலமாக அமையும் இந்த ரெண்டுத்தில் எதனாக ஒன்று நம்மளுக்கு கிடைக்கும் சார் ஐயா பூர்வீக சொத்து நான் ரொம்ப நாளாக கோர்ட்டில் போட்டிருக்கேன் கேஸு கிடைக்கலனா அந்த பாக்கியம் நம்மளுக்கே கெட்ட போகிறது ஐயா வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும் சார் இதில் எதனால் ஒன்று நம்மளுக்கு கண்டிப்பாக முன்னேற்றத்தை தரும் ஒரு லஸ்ட்லீஸ் அட்லீஸ்ட் நம்மளுக்கு எதுவுமே இல்லைன்றனாலும் அவங்களுக்கு அந்த பாக்கியத்தை கொடுக்க தான் போகிறார் இறைவன் இது வரைக்கும் நீங்க விட இல்லை சாமி நம்ம பேர்ல எதுவுமே இல்லை வாடகை தான் வாழ்ந்துட்டு இருக்கணும் இந்த முறை அள்ளி கொடுக்கக்கூடிய காலமாக இந்த பிப்ரவரி மாதம் வந்து கொண்டே இருக்கு இது கோச்சார ரீதியாக வரக்கூடிய பலாபலங்களில் இது ஒரு பா ஜாக்பட் தான் சொல்லலாம் இறைவனே நம்மளுக்கு பாக்கியம் செய்யறாரு ஐயா ஒன்றும் பயப்படுற விஷயமே காணும் மனதில் உறுதி வேண்டும் பாக்கினே இனிமை வேண்டும் நினைவு நல்லது வேண்டும் நெருங்கிய பொருள் கைப்பட வேண்டும் நான் தீபம் ஏற்ற வேண்டும் மனதில் உறுதி வேண்டும் ஐயா மனதில் உறுதியில் வந்துடுச்சு அந்த இந்த செவ்வாய் பகவான் ரெண்டாம் அதிபதி உச்சம் பெற்றாலே மனதில் உறுதி வந்துடும் கணவன் மனைவிக்குள் உருந்து வந்த கருத்து வேறுபாடுலாம் விலகிடும் ஐயா ஒரே எங்கள் சம்சாரமும் நானும் சண்டை போகிறோம் அந்த தொந்தரவுலாம் விலகிடுங்கய்யா பிள்ளைகள் பிரச்சனைகள் விலகும் தொழில் அதாவது பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்க இனிமேல் எல்லாரும் ஒளிரக்கூடிய காலம் ப்ரமோஷன்லாம் கண்டிப்பாக உண்டு சாமி வியாபாரம் இனிமேல் கடையில் வியாபாரம் ஐயா எனக்கு வியாபாரமே இல்லைன்னா எதனாவ பிஸ்னஸ் பண்ணாங்கன்னு கண்டிப்பாக உச்சம் பெற போகிறீங்க தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரப்போகிறீங்க ஐயா நம்ம வீட்டில் பெரியவங்களை மட்டும் கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்கள் மிகப்பெரிய வயதானவங்களாக இருப்பாங்க பாருங்கள் எண்பது வயசு தொண்ணூறு வயதுல நம்ம தாத்தா பாட்டிலாம் இருப்பாங்க அவங்கள் மட்டும் உடல் உபாதைகள் மட்டும் ஏற்படாத வண்ணும் பார்த்து கொள்ள வேண்டும் மற்றபடிலாம் எந்த தொந்தரவும் இல்லை சாமி பிப்ரவரி மாதம் உங்கள் எண்ணங்கள் ஈடேறக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும் பள்ளி வயதமாகட்டும் பிஸ்னஸ் பண்ணுறவங்களாகட்டும் பெரிய இன்ஜினியரிங் படித்தவங்களாகட்டும் கடரக வாகனத்தை ஓட்டவங்க காவல்துறை முக்கியமாக காவல்துறை இலாக்காளர்கள் மீனராசிக்காரர்கள் தொண்ணூத்தொம்பது பேர் இருப்பாங்க அவங்க தான் அந்த போன்லஸ் இருக்கும் அவங்களுக்கெல்லாம் இது ஒரு புதிய முயற்சி என்று தான் சொல்லலாம் இந்த பிப்ரவரி மாதம் ஏதாவது தேர்வில் நாம ஐயா நான் ஒரு எஸ்ஐ போஸ்டிங் வரணும் நான் கடைசி வரைக்கும் கான்ஸ்டபிளாகவே இருக்கிறேன் பெரிய போஸ்டிங் வரணும் எஸ்ஐலேருந்து ஜிஎஸ்பி போஸ்டிங் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய வாய்ப்பையாக எடுத்துக்கலாம் எழுதி பாருங்கள் எக்ஸாம் எழுதி பாருங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக முன்னேற்றம் தருவார் இறைவன் பெரிய ஒரு தன்னம்பிக்கை ஏற்படுத்தும் மனுஷனுக்கு எதையுமே தன்னம்பிக்கையோட செயல்பட்டாதான் ஐயா முன்னைக்கு வர முடியும் விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி என்றுதான் சொல்லியிருக்கேன் மனிதன் வெற்றி பெறணும்னா முதல்ல முயற்சி ஆக்கம் அதிர்வினை செல்லும் அகிலார் ஊக்கம் உடையான் உடை அப்படின்னு அதெல்லாம் நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றினா முதல்ல முயற்சி இருக்கணும் எதையுமே செய்யறதுக்கு ஒரு முதல்ல கண்டென்ட் கொடுக்கணும் நம்ம மனசில் அது அந்த எண்ணங்கள் உருவானது நல்ல எண்ணங்களே நல்ல செயலை உருவாக்காது மீனராசிக்கு இனிமேல் தொந்தரவு கிடையாது பரவாயில்லைங்க விரயத்தில் இருந்தாலும் பணிவார் சனி பகவான் மூன்றாம் பார்வையாக இரண்டாம் இடத்தை பார்க்க போகிறார் குரு பகவான் இட இடம்பெயர்ந்தா கூட சொல்கிறார் அடுத்த வாட்டி குரு பயிற்சி நடந்தால் கூட இந்த முறை நல்ல ஒரு முன்னேற்றம் வீடு கட்டாதவங்களுக்கு அனைவருக்கும் மீனராசிக்கார்க்கு வீடு கட்ட தான் போகிறாங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கண்டிப்பாக கட்டி முடிச்சு தான் தீர தான் போகிறாங்க மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான செல்வங்கள் வந்து சேரும் நன்றி கூறி வழிபடுகிறேன் நன்றி வணக்கம்